மஸ்கட் அபி அபுதாபி கண்டன் கண்ட்ரியில் இருக்கிறேன் அம்மா. அப்படிங்களா தம்பி, மஸ்கட்டில் இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வேலையெல்லாம் அங்கே எப்படி தம்பி இருக்கு? பனிக்காலம் வேற. நம்ம தம் நம்ம தமிழ்நாட்டில் எந்த நாட் எந்த மாவட்டத்துல இருந்து போயிருக்கீங்க? நம்ம ஜெகநாதன் வந்து அவங்க வந்து கோவை, ஆனால் சவுதியில் இருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து சவுதிக்கு போயிருக்காங்க. சவுதியிலேருந்து நம்ம Bakkiyam creational சேனலுக்கு லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம ஜெகநாதன் அண்ணா தம்பி. செம்பருத்தி அப்படிங்கிறாங்க. அவங்க பேர் சுதா ஜெகநாதன் தம்பி, அவங்க பேர் சுதா. அப்படியா மானசா அவர்கள்? ஒன் சி சைலண்ட் வாட்ஸ். அப்பா சுதா மானசா சொல்கிறாங்க, சைலண்ட் வாட்சில் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குமார் அண்ணா எனக்கு ஐடி மாற்றிட்டாங்க, மாற்றி மாற்றிட்டீங்க ஓ மாற்றிட்டீங்க நன்றி நன்றி அம்மா, நாளை வருகிறேன்னு சொல்கிறாங்க நம்ம ஜெகநாதன். வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? சவுதியிலேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜெகநாதன் அண்ணா அவர், ஜெகநாதன் தம்பி. நம்ம சாப்ஜி வந்து மஸ்கட்டில் இருக்காங்க. மஸ்கட்ல இருந்து பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நன்றி அம்மா, நாளை வருகிறேங்கிறாங்க. வாங்க வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி. சுதா செல்லம், நம்ம பிரதீப் எங்க? நான் தஞ்சாவூர்ல இருந்து தங்கத்தமிழ் சப்ஜி. ஓ, தஞ்சாவூரா நீங்க? பக்கத்துல தான் இருக்கேன் நான். சாப்ஜி தம்பி, நீங்க தஞ்சாவூர்ல இருந்து மஸ்கட் போயிருக்கீங்களா? Okay okay okay. நம்ம ஊர் தஞ்சாவூர் பக்கம்தான். தஞ்சாவூர்ல இருந்து நேராக கும்பகோணத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா இடையில இருக்கோம் நாங்கள்.
ரொம்ப சந்தோஷம். தஞ்சாவூர்லேருந்து மஸ்கட் போயிருக்கீங்க. ஓகே. கடைசியில் நம்ம மாவட்டத்துக்காரவங்க நம்ம ஊர்க்காரங்களா இருக்கீங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் நம்ம லைவுக்கு வந்ததற்கு. அதுவும் நம்ம தஞ்சாவூர்னு சொன்னது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. தஞ்சாவூரில் பக்கம் கிராமமா தம்பி? நான் சுவாமிமலை தான், அதனால தான் கேட்குறேன். என்னுடைய லைக் ஒன்பதாவது லைக் போட்டேன்மா. ஓகே தம்பி, ஓகே தம்பி. தம்பி பாசித்து என்னப்பா தூங்கிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். ஜெயா சிஸ்டர் வாங்க வாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. வணக்கம் அம்மா சொல்றாங்க. வணக்கம்மா, சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அம்மாவுக்கு. பார்த்தேன், நீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். அதுலேயே இன்னொரு ஐடி அனுப்பி விட்றேன் பாருங்க. பன்னீர் பாக்கியலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இருக்கும். ஃபேமிலி பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலின்னு. நான் சாப்பிட்டேன் அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் இட்லி சாப்பிட்டேன். வணக்கம் வணக்கம். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா? ஜெயா சிஸ்டர், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?